ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா பாருங்கள், ஜவ்வரிசி ஜவ்வரிசியை வச்சு ஒரு sweet பண்ண போகிறோம். இதுக்கு நாலே இன்க்ரீடியன்ட்ஸ் தான் தேவை, ரொம்ப பொருள்லாம் தேவைப்படாது. நாலே நாலு ஜவ்வரிசி, பால், சீனி, பாசி. கடல் பாசி வந்து கொஞ்சமாக இருந்தால் போதும், ரொம்ப தேவையில்லை. பார்த்துடலாம் வாங்க எப்படி பண்ணுறதுன்னு. இது வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது உடம்புக்கு. இது ஒரு முறை செஞ்சு பிள்ளைங்களுக்கு கொடுங்க. இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
ஒரு பாத்திரத்தில் நம்ம தண்ணியை எடுத்து கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த ஜவ்வரிசியை போடலாம். போட்டுட்டு நல்லா இதை கிண்டி விடணும். நல்லா கிண்டுங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. கொதிச்சதுக்கப்புறம் அதை கொஞ்சம் நேரம் அப்படியே வச்சுட்டு கொஞ்சம் ஆறட்டும். இப்போ பால் எடுத்துடலாம். நான் அரை லிட்டர் பால் எடுத்திருக்கேன். இதை நல்லா காய்ச்சணும். பால் அடுப்பில் இருக்கட்டும். இப்போ நம்ம இதை இருத்தரலாம். நல்லா அந்த மாதிரி ஒரு அரிப்பை வச்சு நல்லா இருத்துருங்க. ஏன்னா தண்ணி வடியணும். இப்போ பால் பொங்கிருச்சு, நல்லா காய்ச்சியாச்சு. இது கூட கொஞ்சமாக கடல் பாசி அகரகர் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கிண்டணும். கிண்டிகிட்டே இருங்க, அப்போ தான் இது கரையும், கடல் பாசி கரையும். அப்புறம் ஒரு கப் சீனி அதையும் போட்டு நல்லா கிண்டுங்க. கிண்டியாச்சு, நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ இந்த ஜவ்வரிசியை நம்ம இருத்து வச்சோம் இல்லையா, அதை எடுத்துட்டு அது கூட கொஞ்சமாக ஃபுட் கலர் கேசரி பவுடர் கலந்து மிக்ஸ் பண்ணணும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி வேறு எந்த கலர் இருந்தாலும் போட்டுருங்க, உங்களுக்கு பிடிச்சமான கலர் போடலாம். கலர் வேணான்னாலும் போட வேண்டாம். இப்போ இதை நம்ம கொதிக்கிற பால் கூட சேர்த்துடலாம். சேர்த்தாச்சு. இதையும் நல்லா கிண்டணும். இப்படி நல்லா கிண்டுங்க. அப்போ தான் கொஞ்சம் ஜவ்வரிசி வேகாமல் இருந்தாலும் நல்லா வெந்து வரும். ஏன்னா இது குழந்தைங்க சாப்பிட்றது, கொஞ்சம் நல்லா வேக வச்சுருங்க. அவ்வளோதான். இதை இன்னொரு பாத்திரத்தில் ஊற்றி கொஞ்ச நேரம் நீங்கள் சூடு ஆறுனதுக்கு அப்புறம் ஃப்ரிட்ஜில் ஒரு மணி நேரம் வச்சு எடுங்க. ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் போதும்.
அருமையான ஜவ்வரிசி ஜெல்லி ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு முறை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்சு கொடுத்து கொடுங்க. ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். Okay friends, thank you.